அதோ வாராண்டி வாராண்டி
போய் ஜூமிங் எங்க இடத்துல
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேத்து ஒருத்த விதியை தானம்மா அப்பம்மா ஏதென்று சொன்னானம்மா.
மேலே வச்சு
என் வீதியை தானம்மா.
தலையெல்லாம் தெரியாத மாதிரி.
கண்ணோடு கண்ணு அதோ வாராண்டி வாராண்டி வில்லேத்து ஒருத்த தானம்மா அப்பம்மா ஏதென்று சொன்னானம்மா.
நான் இந்த பக்கத்தில் வந்திருந்தால் மாதங்கள் பனிரெண்டு புதிதல்லவா? நான் உங்கள் பக்கத்தில் வந்திருந்தால் மாதங்கள் பனிரெண்டு பொன்னல்லவா? பொன்னாலும் பொன்னல்லவா? எழுதாத கதை ஒன்று நான் சொல்லவா? உன்னோடு
கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேத்து ஒருத்த என் வீதியை தானம்மா அப்பம்மா ஏதென்று சொன்னானம்மா.
சித்தங்கள் நான் பார்க்கவா? நான் தரவா? சித்தங்கள் நான் பார்க்கவா? சிந்தாத சித்தங்கள் நான் தரவா? உன்னோடு என் மீது பொன்னல்லவா? எழுதாத கதை ஒன்று நான் சொல்லவா? கண்ணோடு
கண்ணோடு கண்ணாக என் வீதியை தானம்மா அம்மம்மா எழுதுக்கு சொன்னானம்மா. என் வீதியை தானம்மா அம்மம்மா எழுதுக்கு சொன்னானம்மா.
வணக்கம். குன்றாத இளமையும் குறையாத செல்வத்தை கொடுத்த இந்த அனைத்து சபையோருக்கு வணக்கம். நாங்கள் இருவரும் அக்கா தங்கையாக வேதா விமலா என்ற பேருடைய யாதொரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம். ஏண்டி நாம் இருவரும் ஆடி பாடிக்கொண்டிருக்கும் போது யாரோ இருவர் அழுது கொண்டே போறாங்களே, அவங்க யாரா இருப்பாங்க?
என்னடி? ஆமாக்கா, யாருன்னே தெரியலையக்கா. பின்தொடர்ந்தே பார்க்கலாம், போகலாம் வாங்க.
சீக்கிரமாக அவங்க பின்தொடர்ந்தே போகணும். வாடி போகலாம்.
எனக்கோ பசிக்கிறது, மயக்கம், பசி பசி.
அண்ணா, நீங்க வேலை தேடி கொண்டு வரணும் போனீங்க. நீங்க எங்க தான் இருக்கிறீங்களே, நீங்க எப்படிதான் இருக்கிறீங்களோ ஒன்னும் புரியலையே அண்ணா. ஐயோ, எங்க அண்ணன் கேட்ட அண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சு அண்ணா? அண்ணா என்ன ஆச்சு அண்ணா? ஏந்துங்க அண்ணா. எங்க போயிருந்தீங்க அண்ணா? இவ்வளவு நாள் ஆளு வேலை தேடிட்டு வர போனீங்க, எங்க போயிருந்தீங்க?
தங்கச்சி வேலை நான் செத்துருவா?
அப்பா, நீ செத்துக்கிட்டு பார்த்தேன் நான் உன்னை. இவ்வளவு நாளா இல்லாத இருப்போம்.
உன் திருமணத்தை முடிக்க உயிரோடு இருக்கிறேன்.
அப்படியா? இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க அண்ணா?
தங்கச்சி வேலை தேடி சென்றேன், வேலை கிடைக்கவில்லை.
ஏ
வரும் வழியிலே இந்நாட்டு மன்னர் யாரோ கொலை செய்து விட்டார்கள். அந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று என்னை சிறையை போட்டு விட்டார்கள் அம்மா.
ஏண்டி
இவ்வளவு தூரம் நம்ம இருவரும் ஆடி பாடின்னு வரோம்.
நம்முடைய நாட்டு காவல்காரன் காப்பாற்றணும்.
பின்தொடர்ந்தே வர யாருமே காணமேடி.
அப்படியா?
எங்கேயோ ஒரு குரல் கேக்குது.
பசிக்குதுமா?
யாரோ அழுவுற குரல் கேக்குதடி.
ஆமாடி, பார்க்கலாமா?
அவங்க யாரா இருப்பாங்க?
போய் பார்க்கலாம்டி.
ஏண்டி நீ அந்த திசையா போ,
சிறையில இருந்து பசி எடுத்துட்டது.
ஆமா
அப்படியா?
நான் இந்த பக்கம் போறேன்.
போகலாம்.
யாருன்னு பார்க்கலாம் வாடி.
யாரோ ரெண்டு பெண்கள் வரீங்க.
அக்கா அக்கா, ஒருவேளை லவ்வர்ஸா இருக்குமாக்கா இவங்க?
யாருடி இவங்க? ஏண்டி எங்கன்னா காதலிச்சுட்டு ஓட்டி வந்துட்டாங்களா பாதிலேயே?
அப்படியா தாங்க இருக்கும்.
இல்ல என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு? என்ன ஆச்சுன்னு தெரியல, யாருன்னு தெரியல.
இல்ல வீட்டுல அக்கா வீட்டுல தெரிஞ்சு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க அக்கா.
அவரு பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்கிறாரு, இந்த அம்மா பார்த்தா ஒரு விதமா இருக்கிறாங்க. அப்படியா?
ஆ
இவங்க காதுல தெரிஞ்சுட்டு இருக்கோம், அதனாலதான் ஓடியாந்துட்டு இருக்கிறாங்க போல இழுத்துக்கணும்.
ஆ அனுப்பிட்டு இருப்பாங்க, இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, உங்க இருவருக்கும் வணக்கம்மா.
கேட்டு பார்க்கலாமா? வணக்கம்மா.
என்னம்மா வணக்கம் கொடுக்குறீங்க?
இல்லம்மா, உங்களை பார்த்தா ஐயோ பாவமா இருக்கு.
பாவமாகுது உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா.
அவரை பார்த்தாலும் ஏதோ வாரி கொடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கிறாரு. நீங்க யாருமா?
ஒண்ணுமே இல்ல அவர் உடம்புல.
ஏண்டி நீங்க எதுக்காகமா அழுவுறீங்க? இந்த தன்னந்தனிமையில எதுக்காக வேதனை படுறீங்க?
அம்மா, இவரு என்னுடைய அண்ணம்மா இவரு.
ஆ
அண்ணனா?
ஆமா.
என்னம்மா சொல்றீங்க?
ஏன்
நாங்க வேற ஏதோ நினைச்சோம், அண்ணன் சொல்றீங்களே.
நாங்க தவறா நினைச்சிட்டோமா?
என்ன தவறா நினைச்சீங்க?
கணவன் மனைவி நினைச்சிட்டோம்.
சந்தேகம் சந்தேகம் சந்தேகப்படுவி.
கணவன் மனைவி. ஏமா உங்களை பார்க்கும் போது சின்ன பசங்களா இருக்கிறீங்க.
ஆமா,
உங்களுக்கு ஏமா இந்த கெட்ட புத்தி தப்பான புத்திங்கெல்லாம் இருக்குது உங்களுக்கு?
இல்ல கால் வச்சு ஓடி வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டோமா நானு.
உங்களுடைய உங்களுடைய பொறப்பு உங்களுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். எப்பொழுதுமே இந்த வேலையில தான் இருப்பீங்களா நீங்கெல்லாம்? ஏன் ஒரு அண்ணன் தங்கச்சியா இருக்கக்கூடாது, ஒரு அம்மா புள்ளியா இருக்கக்கூடாது,
அம்மா
ஏதோ தவறா தவறா நினைச்சிட்டோமா?
ஒரு அக்கா தங்கச்சியா இருக்கக்கூடாதா?
சாரி சாரிம்மா,
வாய்ங்கெல்லாம் புத்திங்க எப்படி அப்படி மாறுது?
ஏண்டி அம்மா, ஒரு அண்ணன் தங்கச்சின்னா நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்து பேசினா பரவாயில்ல.
மன்னிச்சிடுங்க.
இந்த ஒரு அடர்ந்த கானகத்துல,
ஏன் அண்ணன் தங்கச்சி தனி ரூம்ல உள்ள படுத்துக்கிறாங்க?
இந்த ஒரு அடர்ந்த கானகத்துல நீங்க இருவரும் அழுது கொண்டிருக்கிறீங்களே.
நீங்க கூட அடர்ந்த கானகத்துல வந்து ஆளுக்கு யாரா கூட வந்து யாருக்கு தெரியும்?
ஏம்மா, இந்த காலத்துல யாரும் நம்ப முடியல.
நாங்க இருவரும் அக்கா தங்கைமா, நாங்க இருவரும் ஒன்னா வந்தோம்.
எல்லாரும் உங்களை மாதிரிலாம் இருக்க மாட்டாங்கம்மா.
அம்மா சரிம்மா, நீங்க இருவரும் கவலையே படாதீங்க.
நாட்டுல யாராவது ஒருத்தர் நல்லவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நாங்க நல்லவங்க.
அருகாமையில எங்க வீடு இருக்கு, வாங்க. உங்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே நாங்க ஏற்பாடு செய்யறோம்.
வாங்க போகலாம்.
சீக்கிரம் வாங்கம்மா.
ஆமா, எங்கம்மா போச்சு குழந்தைங்க? ஆளே காணா.
வரேன்னு போனவங்க இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லையா?
ஆ அம்மா என்னம்மா?
வாங்கடி. அடிக்கிறோம். அப்படியா? எங்கடி போனீங்க?
உக்காருங்க. நேரம் ஒன்று அரை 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 மணி நேரம் இருக்குது, உக்காரு.
அம்மா நாங்க விளையாட போயிட்டு இருந்தோம்மா.
காலி வாசலாம் இருக்குது, அரை மணி நேரம் அவன் உட்காருங்க.
இவ்வளவு நேரம் விளையாடுவாங்களா?
அம்மா அம்மா நாங்க ஏற்கனவே வேலையோட தான்
ஏன்டி நேரம் ஆச்சு?
அப்படியே உட்காரு, உட்காரு.
வந்துட்டோம். வந்த நேரத்துல யாருன்னே தெரியலம்மா, இருவர் அழுது கொண்டே வந்திருக்கிறாங்க.
அப்படியா?
பசிக்குது பசிக்குதுன்னு ஓடி வந்தாங்க.
ஆமாம்மா,
நாங்க தான் இருவரும் கூட்டி வந்திருக்கிறோமா.
நம்ம வீட்டுல இருக்காங்கம்மா.
அப்படியா?
எங்கே இட்ட பார்க்கலாம்.
ஆமா
எங்கடிக்கிறாங்க?
அப்படியே உட்காருங்க. காலி வாசலாம் இருக்குது, நேரமாகவும் உட்காருங்க.
அம்மா இவங்க தான்மா.
இந்த அங்கிள் தாம்மா, இந்த இந்த அங்கிள் இந்த ஆண்டி தான். என்னமோ பேச ஏமா, என்ன யார் என்ன பேசாமா?
ஐயோ சங்கீதா, ஐயோ
என்னங்க? விடுங்க,
யாரு இவங்க? ஐயோ என்னடி
கண்டுபிடிக்கிறாங்களடி அம்மா.
விடுங்க. ஓ பார்த்தாலும் இதே வேலை தான் உனக்கு.
உன்னை பார்த்தவுடன் ஒரு
அட பாவி, யாரு இவங்களை போயிட்டு கட்டி பிடிக்கிறீங்க?
யாரும் தெரியலையா?
ஐயோ, எனக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னதான் தெரியும் எனக்கு.
விளக்கமா சொன்னால்தானே தெரியும்.
தங்கச்சி, நான் வேலை தேடி சென்றேன்.
ஏ
அந்த நேரத்தில் ஆற்றிலே விழுந்து விட்டார்கள்.
ஆ ஆ
ஆபத்துக்கு பாவம் இல்லை, காப்பாற்றினேன். இருவரும் ஒரு மனமாக காதல்.
ஏய், உன்னை வேலை தேடிக்கின்னு வரான்ட்டாக்கா உன்னை காதலிச்சா வர சொன்னேன் நானு.
நான்
காதலிச்சே இப்போ அவங்க இன்னொருத்துக்கு மனைவியா இருக்க போறாங்க, அவங்கள போய் கட்டி பிடிக்கிறேன்.
விவரமா நான் சொல்றேன் மாமா, சும்மா அவரை
ஆ
மனைவியா?
மிரட்டுவேன்.
மிரட்டலம்மா, அப்ப காதலிச்ச தங்கச்சி தானே, தங்கச்சி தானே,
மிரட்டியே வாயில போட்டு குழந்தை.
பாசம், ஒரு பாசம்.
ஏமா கூட இப்படிதான் அடிப்பியா?
நாங்க இருவரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோமா?
காதலிச்சிங்களா?
காதலிச்சிட்டோம்.
சரி காதலிச்சிங்க. இப்போ நீங்க யாரான திருமணம் செஞ்சுக்க போறீங்களே?
நான் யாரும் திருமணம் செஞ்சுக்கல, அவருக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்? ஓ, என்னுடைய அண்ணனுக்காக வசம்.
ஏங்க
ஸ்வீட் நேம் மாடல் பத்தியா இப்படி சூப்பர்.
அடா அடா அடா, இது காரம்
உன்னை காப்பாத்துறது யார் தெரியுமா?
யாரு?
நம்முடைய குழந்தைங்க தாங்க.
நம்முடைய குழந்தையா?
அம்மா, யாரும்மா அவரு?
எங்க இருக்கிறாங்க?
தாத்தா?
ஐயோ தாத்தா இல்லடி, அப்பாடி.
அம்மா மோசம் போற
அப்பாவா?
ஏய்
அப்பா போய் இப்படி பண்றியாடி? அப்பாடி
அப்பா, என்ன ஒரு வாட்டி
வாங்க
அம்மா, என்ன
தூக்குங்கப்பா.
விடுங்கடி, நேரம் ஆகுது.
உடம்பு அப்பாவே. அப்பா
வாங்கடி. இது யார் தெரியுதா?
யாருமா?
அத்தை.
அத்தை,
ஏண்டி அத்தையாண்டி?
அத்தை இல்லம்மா, நான் வச்சுட்டு இருக்காங்க.
சித்த சித்தனாவா பெரியங்க தோலை மாட்ட பொலி
அத்தை,
அச்சி வச்சுமே ஒரே
வந்தாங்க மேல இறங்கி
அத்தை, என்னை இடுப்பு மேல தூக்கி வச்சுங்க அத்தை.
ஒரே லவ்ல இருக்கிறீங்களா?
ஐயோ, நீ இப்பதான் துமோடு தூக்கி நான் இடுப்பு மேல வச்சு
என்னை காப்பாத்துறது யார் தெரியுமா?
யாருமா?
நான் தான் வள்ளியூர் சொக்கலிங்கம்.
இவர்தான்.
ஐயா, உனக்கு மிக்க நன்றி.
நான் தான் குழந்தைய காப்பாற்றுறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீயே இல்லை என்றால் என் குடும்பம்
போற போ. அண்ணி, காதலிச்சு தான் சொன்னீங்க, இது ரெண்டும் எப்படி நடுவால வந்தது?
காதலிச்சோம், தப்பு பண்ணிட்டுமா?
தப்பு பண்ணிட்டியா? இது ஒரு பொம்பளை நீ வந்து வெளியே சொன்ன, உனக்கு அசிங்கமா இல்ல வெக்கமா இல்ல உனக்கு?
ஆமா.
இதுல என்னக்குது?
கயித்துல தாலி இல்லாத வயித்துல புள்ளி வாங்கிக்கணும் இவ்வளோ நல்லா உக்காந்த.
என்னம்மா பண்றது, என்னம்மா பண்றது? உயிருக்கு உயிரா காதலிச்சோம். மழை வருதுன்னு கூடாரத்துல ஒதுங்கணும்.
ஆ
இடி இடிச்சது, பாய் வந்து கட்டி பிடிச்சிட்டான்.
அவன் ஆம்பளை கம்யூனிட்டி கட்டி போய் பொம்பளை தள்ளி விடத்தானே.
எட்டி தான் வச்சேன்.
ஆ நீ ரொம்ப வறுமையில் இருக்கிற மாதிரியே இல்லைம்மா.
அப்ப கூட எங்க விட்டான் என்ன?
இது என்ன ஒரு ஹேர் ஸ்டைலு கண்ணாடின்னா நீ பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிற, இதுக்கு ரெண்டு பார்த்தா கேள்விகளாட்டம் இருக்குதுங்களே.
நான் தான் குழந்தைய ஏன் ஸ்டைல மாத்திட்டேன்.
ஏமா குழந்தைங்களை அப்படியெல்லாம் சொல்றேன்?
அப்படி இல்லை, எங்க அண்ணன் மேல நீ அதை வச்சு ஆசை வச்ச
எப்படியோ அவர் பல்லு மேலதான் ஆசைப்பட்டேன்.
என்ன என்ன
என் வீரம் விவேகம் பத்தியா குழந்தைகள்.
எப்படியோ நம்ம ஒண்ணு சேர்ந்துட்டோம்.
போய் சம்பாதி
எங்க அண்ணன் எங்க தெரியல.
தங்கா, என்னுடைய தங்கை எங்க இருக்கிறார் தெரியவில்லையே.
எங்க யாரும் வராங்க பாருமா. அண்ணா வாங்கண்ணா.
தங்கா, தங்கா,
அண்ணா, உனக்கு எப்படி நான் பார்வை போச்சு?
அந்த படுபாவி அண்ணன் அண்ணியும் சேர்ந்து கொண்டு வீணான பைசு பத்தி நாட்டு விட்டு விரட்டி விட்டார்கள் அம்மா. இருந்து வழியில் எடுத்து விட்டார்கள் அம்மா.
அப்படியா?
ஐயோ என்னங்க உங்களுக்கு என்ன ஆச்சு?
உதயா, நீ இங்க தான் இருக்கிறியா?
உங்களுக்கு பார்வை தெரியலையா? ஆமாங்க.
அம்மா, உதயா, நானும் ஒரு நேரத்துல காதலிச்சுமாம்மா.
காதலிச்சிங்களா?
என்ன
ஆமா
நான் என்னமோ உத்தும்பி பத்து அப்படியே பழுப்பீங்க.
வாய மூடுறீங்களா? நாங்க இருவரும் காதலிச்ச மாதிரி எந்த ஒரு தவறு செய்ய கண்ணியமா காதலிச்சு கண்ணியமா இருக்கிறோம்.
ஐயோ, மனசுல நினைச்சாலே தப்பு தப்பு தான்.
ஆமா தங்கா,
மனசுல தேவையா தானே?
தப்பு பண்ணாதான் தப்பு இல்ல.
எங்க என்னுடைய காதலர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
தங்கா, ஆமா, நிறமாத கர்ப்பிணியா இருந்து எப்போ சொல்லுமா, அந்த கருவுக்கு காரணம்
நம்ம ஒத்துக்க மாட்டாங்க தப்ப.
அண்ணா யாரும் இல்ல, உதயம் தான் அண்ணா.
யாருமா?
ஆமா, எங்க அண்ணன் தாங்க
ஆமா.
ஐயா, உங்களால என்னுடைய தங்கை படாத துன்பமெல்லாம் பட்டார்களே.
மன்மதன்.
ஏண்டி
ஆமா, குழந்தை பிறந்துடுச்சாமா?
அம்மா
ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைடா.
யாரும்மா இவரு?
ரெண்டு பேர் குழந்தையா?
மாமா
மாமாவா?
தாய் மாமன்.
மாமாடி, ஏண்டி மாமா
ஏய்,
மாமா வணக்கம் மாமா,
மாமாடி, அட பாவி.
எப்படி இருக்கீங்க மாமா?
ஏய்,
நீ எப்படிமா
அம்மா மாமா எனக்கு திருமணம் செய்து வச்சிருமா.
ஐயோ மாமன், அடுத்து காதலிக்கிறது அடுத்து கொண்டாடி தானே உங்களுக்கு தேவை.
ஆமா தங்கா, உன்னை காப்பாத்திருந்தா யாருமா?
அண்ணா இவர்தான் என்ன காப்பாத்தினாரு.
நான் தாங்க வயிற்று சொக்கலிங்க. நான் இருக்கிறேங்க.
நீங்களே இல்லைன்னா என் குடும்பம் ஒன்று சேர்ந்துருக்காது ஐயா.
ஆமா, இந்த பாரு உங்களுக்கு எப்படி போச்சு?
வாயில தான் ஐயா தீயால எரிச்சிட்டாங்க.
கவலைப்படாதீங்க, அம்மனுடைய அருளால பச்சை புளிக்கு அரிசி கட்டா பாரு நல்லா தெரியும். ஏற்பாடு பண்ணி வாங்க,
போகாதம்மா.
எங்க இலவசமா முழுவாத போனாங்க, எங்க போனாங்கன்னே தெரியல, தேடின்னு ஒரு ஆளு காணும். யாரோ சொன்னாங்க இந்த வைத்தியர் சொக்கலிங்க இருக்கிறாரு, அவர் தான் ஒரு அம்மாவை முழுவாதம்மா காப்பாத்துறாங்கன்னு சொன்னாங்க. ஒருவேளை எங்க இளவரசமா இருக்குமா? சரி சொக்கலிங்க பாப்போம். சொக்கலிங்க, சொக்கா, ஐயா சொக்கா, ஐயோ பத்தியும் பொட்டியுமா இருக்கிறியே.
ஐயா, நான் தான் வைத்திய சொக்கலிங்க.
வயதாகி விட்டது அல்லவா, அதனால் தான்.
அப்படியா? ஓ, வயசானா பட்டை போட்டு அடிப்பாங்களா? அது விடு. யாருன்னா ஒரு அம்மாவை முழுவாதமா காப்பாத்துனா காப்பாத்துனா எங்கிறாங்க?
காப்பாத்துறேன். பின்னாடி
அம்மா
பாவி, நீயா இன்னுமாடா என்ன தேடி வர?
உக்காருங்கம்மா, காலி வாசலுக்கு
பாவி, நான் நல்லா
தப்பா நினைக்காதுப்பா, தப்பா நினைக்காது.
பார்த்துட்டு தான் போகணும். உக்காருங்க, ஒன்றும் அரை மணி நேரம் ஆகும். உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
உன்னை கொலை பண்ணத்தான் பார்த்தாங்க.
எல்லாம் போனா
நான் தாம்மா இங்கிருந்து அமிச்சிட்டு சொல்லி தெரித்துனேன், வேற ஒண்ணும் இல்லைம்மா.
ஆமா, நீ அவர் திட்டாதீங்க, அவர் தான் என்ன காப்பாத்துறாரு. கொண்ட காட்டுங்க.
இந்த அம்மா காப்பாத்துது நான் தாம்மா, இது அந்த சுவாயிட்டில் காப்பாத்துது நான் தான்.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
என்ன காப்பாத்துனீங்களா? பூசின்னு கேங்கம்மா.
எப்போ எடுத்துருச்சு. ஆமா, ரெண்டு.
ரெண்டா?
ஆமா
யாரு?
யாரும்மா இவரு?
தாத்தா.
தாத்தாடி.
தாத்தாவை அவுத்துட்டாங்க. ஏமா முதல்ல கத்தாதம்மா, தாத்தா சொல்றது மாட்டேங்குது.
இவ்வளோ நாளா எங்க தாத்தா?
ஆமா.
ஏய் ஏதா இருக்கிய?
வாங்கம்மா, தாத்தா விடுங்க, வாங்க.
ஐயோ,
ஐயா ஐயோ,
தாத்தா தாத்தா என்னாச்சு?
தாத்தா எழுதுங்க தாத்தா.
எப்படிமா பெத்ததுங்களா?
ஏய் சீ வாங்க. நான் ஆம்பளை கண்டா இப்படி ஓறீங்களே. எங்க அண்ணனுக்கு போறவங்களா நீங்க?
வயசான சாகரம் கூட போடுவாங்க.
ஏங்க நீங்க எங்க அண்ணனுக்கு போறவங்களா நீங்க?
அம்மா என்னடா பண்றீங்க?
தாத்தாவை தூக்க சொன்னேன் அத்தை.
அவர் பெரியவர் தானே அவரு?
தாத்தாவை தூக்க சொன்ன அத்தை.
அப்பா நிப்போமா, வயசான கட்டை எல்லாம் ஆடி கிடக்குது.
வாங்க தாத்தா, வாங்க.
என்ன பண்ணுவோம்மா? நான் என்ன பண்ணுவோமா?
என்ன
உங்ககிட்ட ஒன்று சொல்ல வந்துட்டோமா.
சொல்லுப்பா.
உங்க அண்ணனு கண்ணை குத்திட்டாங்கம்மா, கண்ணை குத்திட்டாங்கம்மா.
எங்க அண்ணனை நாங்க பார்த்துட்டோம்.
பார்த்துட்டீங்களா?
ஆமா.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். முடி எங்கம்மா வெட்டணும்?
ஏன்
எஸ் ஐ
இவ்வளோ ஸ்டைலாக வெட்டிக்கிறாம்மா. ஏம்மா வெளிநாட்டுலேருந்து வர சொல்ல கூட நல்லா இருந்தியாம்மா. அவங்ககிட்ட போய் தலையை விட்டுன்னு.
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்.
அப்படியா?
ஆமா, என்ன
அது
சரி பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த காலத்திலேயே
என்ன நீ சொல்றீங்க?
நீ தான் மாத்தின, அந்த ஆள் கொஞ்சம் மாற்றி விட்டான்.
மாத்தணும்
ஏய், அவள் நல்லா இருந்த போதும்.
போயிடுச்சாம்மா,
பாரு.
பொண்ணுங்களே கல்யாணம் பண்ற மாதிரி
போயிட்டு ஆரம்பிச்சான்.
ஆ
சரி எங்கம்மா ஒன்ன கூப்பிடு கூப்பிடு.
இருக்கிறாங்க.
ஐயா முன்ன போங்க, முன்ன போங்க, உக்காருங்க ஐயா, உக்காருங்க.
ஐயா ஐயா,
ஐயா, நல்லவன் குரல் போல இருக்குதே.
அப்படி சொல்லாதப்பா.
ஆமாண்ணா,
உன்னை காப்பாத்து நான் தான்ப்பா.
ஆ,
உன்னை கொலை பண்ணதான் பார்த்தாங்க, நான் தான்மா கண்ணை குத்தி தெத்தின்னு சொன்னேன்.
கெட்டதுல ஒரு நன்மை செய்திருக்கிறீங்க. அதனால என் தங்கச்சி போன ரெண்டுத்தையும் நீயா கட்டிக்க ஐயா.
ஏப்பா எனக்கு வேணாப்பா, அது இருக்கிற மொத்தமா எடுத்துக்கணும்.
எதை சரி விடு.
அது தேர்த்து உனக்கு தெரியுமா?
கரெக்டா அவருங்க பார்த்து நடங்க.
ஐயா, அங்க தவறு போறேன். யாரை பார்க்க ஆசைப்படுறீங்க?
எங்க அம்மா போன என் தங்கச்சி இருப்பாங்களா? தங்கச்சி முகத்தை தான் ஐயா.
அப்படியா? சரிங்க, பார்த்துங்க. இந்த பாருங்க, சூரிய ஒளி வந்துருச்சு, வந்து கூசம் பார்த்துங்க.
ஆ இவ்வளோ மூலிகையா?
ஆமா, நிறைய காட்டு மூலிகைப்பா.
ஆடாப்பா காட்டு மூலிகையா அது?
ஆமா, பச்சை.
வெறும் வேப்பலமே தேர்த்து எனக்கு.
ஐயா, தங்கா, தங்கா.
அண்ணா அண்ணா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒன்னாக அன்பாரை இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயார பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதன்றி ஒரு நாளும் அறிந்ததில்லை.